வணக்கம். இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லும்போது தெய்வ பக்தி இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுயநலமும் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அரசியலில் கொஞ்சம் ஈடுபாடு உள்ளவங்கள இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கிட்ட ஏமாளியாக ஏமாந்து போனவங்களாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி சாந்தமான குணம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களுக்கு பிறரை எளிதில் நம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய ஏமாற்றங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. ஜோதிடத்தில் இவங்களுக்கு கொஞ்சம் நாட்டம் இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு காலில் ஏதாவது ஒரு பிரச்சனை அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தெய்வ அருள் இவங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். மனக்கோட்டை கட்டுறவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. சுய முயற்சியால் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியங்க. பணக்கார வாழ்வில் ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். நம்பிக்கை ஒன்றே இவங்களுடைய மந்திரமாக இருக்கும். சரி, யார் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வரும் காலகட்டங்களில் இவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று டைம் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீனராசி அன்பர்களுடைய தந்தையார் வழியில் ஒரு சிலருக்கு வருமானம் இருக்கும். தந்தையார் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்தை விட்டு வேற ஒரு சொந்தமாக நிலம் வாங்கி அந்த வீட்டில் அந்த இடத்துல குடியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை தந்தையாருக்கு அமைஞ்சிரும். தந்தை வந்து ஒரு அரசாங்க துறையிலையோ அல்லது அரசியல் துறையிலையோ அல்லது மருத்துவத்துறையிலையோ பணிபுரிபவராக இந்த மீனராசி அன்பர்களுடைய தந்தை இருப்பாங்க. தந்தை மூலம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய வருமானம் இருக்கும். உங்களுடைய முன்னோர்கள் வகையில் யாராவது ஆசிரியர், ஜோதிடம் போன்ற வகையில் ஈடுபட்டு இருந்தவங்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் உங்களுடைய தந்தைக்கு சின்ன சின்ன விபத்துக்கள் ஏதாவது ஒன்று, சின்ன சின்ன விபத்து சம்மந்தமாக, அதாவது காயம் சம்மந்தமாக ஏதாவது ஒன்று ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதே மாதிரி தந்தைக்கு இரண்டு வகையில் வருமானம் கிடைக்கும். ஒரு தொழில் ரெண்டு தொழில் பார்க்கக்கூடியவராக உங்களுடைய தந்தை இருப்பார். தந்தை வந்து உங்கள இந்த மீனராசி அன்பர்களுடைய தந்தை வந்து ஒரு முக்கிய நபராக, ஊருக்குள்ளேயே ஒரு நல்ல மனிதராக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மீனராசி அன்பருடைய தந்தைக்கு இருக்கும். அதே மாதிரி தந்தை வகையில் யாராவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தந்தை வழியில் சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட ஆயுள் உடையவர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பேரில் கொஞ்சமாவது சொத்து இருக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். திடீர்னு இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே மாதிரி மறைமுகமாக வருமானமும் இவங்களுக்கு கிடைக்கும். மர்மஸ்தானத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கும். கிட்னி சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது உயிர் சம்மந்தமான பிரச்சனையோ ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். உடல் சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ரீதியாக இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்சூரன்ஸு தொழிலெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய தொழிலாக அமையும். அதே மாதிரி இவங்களுடைய பூர்வீக சொத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் அப்பப்போ இருக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான யோகம், வெளிநாட்டில் வேலை இதெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். எந்த ஒரு விஷயத்தையுமே இவங்க யோசித்து செயல்பட்டாங்கன்னா நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் இருக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் அந்த குடும்பத்தில் பிறந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பம் படிப்படியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி அந்த மீனராசிக்காரங்க பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த நிலைக்கு வ படிப்படியாக வரும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுடைய துணையை பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை விட நல்ல வசதியான குடும்பத்திலேருந்து வரக்கூடிய ஒரு துணை இவங்களுக்கு அமையும். படித்தா அழகான துணையாக அவங்களுக்கு அமைவாங்க. எந்த விஷயத்துலையும் யோசித்து அவங்க செயல்படுவாங்க. கல்வியில் அவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு கடன் வாங்குவது, நீண்ட நாட்களாக பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஜாதகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடலில் வைரஸ், மன சம்பந்தமான நோய் ஏதாவது ஒன்று வருவதற்கான சூழ்நிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். இவங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்க உத்தியோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு பெரும்பாலும் அமையும். மீனராசி அன்பர்களுடைய தாய் மாமன்கள் பார்த்தாங்க அப்படின்னா அவர்கள்லாம் ஒரு அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தாத்தா மூலியமும் நல்ல ஒரு வருமானம் இவங்களுக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் கொஞ்சம் குறைவு தான். தாத்தா வழியில் இருதார யோகம் யாருக்காவது முன்னோர்கள் வழியில் யாராவது இருதார யோகமும் அவங்களுக்கு அமைந்திருக்கும். தாத்தா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களுடைய தாத்தா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புரட்டாசி மாதிய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார்.
தனாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் அமர்ந்தபடி தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழிலில் வளம் சிறப்பாக இருக்கும். தொல்லை தந்த எதிரிகள் கூட உங்களை படிப்படியாக உங்களை விட்டு விலகி செல்வார்கள். நிலையான வருமானத்திற்கு இந்த டைமு நல்ல ஒரு வழி கிடைக்கும். எதிர்கால தேவைக்காக கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கமும் இனி ஒரு உங்களுக்கு உருவாக போகுது. பூமி வாங்குற யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். புனித பயணம் எங்கேயாவது செல்வீங்க. சர்ப்ப கிரகங்களின் முறையாக நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா சகல நன்மைகளும் யோகங்களும் உங்களை வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமில் கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இந்த சனி பகவான் இருக்கிறதுனால, வக்ரகம் பெற்று இருக்கிறதுனால ஒரு வகையில் அது உங்களுக்கு நன்மையாக தான் அமைய போகுது. என்றாலும் லாபாதிபதியாக சனி இருப்பதனால பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி பிரச்சனைகளும் குறுக்கீடுகளும் அப்பப்போ இருந்து கொண்டே தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இருப்பினும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால எதையுமே நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாடு எங்கேயாவது சென்று வரலாமா அப்படின்னு கூட ஒரு சிலருக்கெல்லாம் யோசனை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு சென்று வந்தீர்கள் அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த காலத்தில் மட்டும் நீங்கள் முறையாக வழிபடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் இருக்கிறார் புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏ நாலு ஏழு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். கலஸ்தரஸ்தானத்தில் அவர் கலஸ்தரஸ்தானத்தில் உச்சம் பெறுவது ரொம்ப யோகம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு மங்கள இசை அல்லது சுப நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று நடைபெறுவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. இந்த டைமு வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் கரெக்டாக எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் கரெக்டாக எடுத்து வைத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பார்க்கலாம். திடீர்னு சின்ன சின்ன வரவுகள் உங்களுக்கு இருக்கும். திக்கு முக்காடி நிற்பீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடியிருக்கும் வீட்டையே விலைக்கு வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். புரட்டாசி மூணாம் தேதிக்கு துலா ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஷ்டமாதிபதி வலுவடையும். இந்த நேரத்தில் தடைகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். உறவுகளால் சின்ன சின்ன பகை ஏற்படும். உள்ளத்தில் நினைத்ததை செயலில் காட்ட முடியாது. வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் இரட்டிப்பாகும். வண்டி வாகனங்கள்லாம் இருக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் சின்ன முரண்பாடுகள் ஏற்படும். வேலையில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. புரட்டாசி இருபதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குறார். இந்த காலத்தில் பொருளில் நல்ல ஒரு வரவு இருக்கும். விரயம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளோட எதிர்கால நலனை கருதி கொஞ்சம் செலவுகளை சிக்கனப்படுத்துவீங்க. முக்கிய பொறுப்புலாம் இந்த டைமு நம்பி நீங்கள் இந்த டைமு ஒப்படைக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரம் தொழிலெல்லாம் கொஞ்சம் விரயம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்காமல் நீங்களே களத்தில் இறங்கி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது கொஞ்சம் நல்லது. ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி என்பதாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.